வாடுகிற தண்ணியில உரைச்சி விட்டேன் சந்தனத்தை சேர்ந்து சுவா சேரலையோ சவத்த மச்சான் கைகளிலே. வாழை ஒன்று நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில சேர்ந்து சுவா சேரலையோ சவத்த மச்சான் கைகளிலே. யா எப்போ இந்த தீபாவளி வந்தாலே நையி நையின்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும் பார்த்துக்க. சும்மா நல்லா சும்மா கிடக்கும். இந்த வெடியை பூரா வாங்கிட்டு வந்து வச்சிருக்க, எப்படி போட எப்படி மழை பெஞ்சிட்டு கிடந்தா. யா எப்போ ஒரே சேரும் சகதி மழை கிடக்கு, சுவெல்லாம் அழுக்கா போயிரும் போல. ரோட்டில் ஒருத்தைய கூட காணோம். அம்புட்டு வீட்டில் கிடந்து வீட்டை சுத்தம் பண்ணுவாளுவன்னு நினைக்கிறேன். தீபாவளி வருதுல, இந்த தீபாவளியும் பொங்கலையும் சாக்கா வச்சுட்டே வீட்டை பூரா அள்ளி ஒட்டரை அடிக்குவாளுக, எல்லாம் செய்வாளுக. இந்த அத்தை பாட்டி ஊர்லேருந்து வந்தது எவ்வளோ சௌரியமாக போச்சு. வீட்டை கிடந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம நைஸாக இந்த பக்கம் ஓடியாந்துட்டோம். இந்த பிள்ளைய இப்போ வரும்னு சொன்னாவளே ஆளையே காணாம எப்போ தான் வரும்னு தெரிய மாட்டேங்கி. யாட்டி ஒத்த ரோசா இழுச்சக்கா என்னாட்டி இங்கிட்டு கிடந்து வாரிய ரெண்டு பேரும் இந்த வாக்கில் வாரியலே.
நீ என்ன அம்டி காலையில இங்கே வந்து உட்காந்து கிடக்க? அதானே ஒத்தையில வந்து இங்கே வந்து இருக்காளே, என்ன அம்டி விஷயம்?
யாட்டி என் பிள்ளை ஹாஸ்டல்லேருந்து வாராமட்டி இவன் கொண்டு வந்து பஸ்ஸுலேருந்து வழியாக தான் இறக்கி விடுவாங்கன்னு சொன்னான் பார்த்துக்க. அதே மட்டும் வந்து உட்காந்துருக்கேன், பிள்ளைய கூட்டிகிட்டு போனோம்ல.
வா வாராளா?
ஆமாம் இழிச்சக்கா, போன தீபாவளி கூட்டியாந்தது இழிச்சக்கா, அதுக்கப்புறம் பார்க்கவே போல பார்த்துக்க. பாவம் பிள்ளை இப்போதான் கிடந்து வாரா. சரி நின்று கூட்டு போவான்னு நின்றுக்கிட்டு இருக்கேன்.
வா சாரி மிட்டி.
நீங்கள் ரெண்டு பேரும் என்ன இங்கே கிடந்து வாரிய?
யாம்டி நம்ம முக்காட்டுக்காரி இருக்காம்டி, எல்லாத்தையும் அள்ளி போட்டு சுத்தம் பண்ண பார்த்தா பார்த்துக்க. அப்போ முடியல போல, அப்போ எங்களை கூப்பிட்டா வாக்கா கொஞ்சம் உதவி செய்ய எல்லாத்தையும் அள்ளி போட்டுவிட்டேன்னு. அதே ரெண்டு பேரும் போய் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு வாரம்டி.
யாக்கா உங்கள் வீட்டெலாம் சுத்தம் பண்ணிட்டீங்களா?
எங்க வீட்டில் முடிஞ்சிட்டி நெட்டவள்ளி. என் வீட்டை முடிச்சுட்டு தாம்டி அங்கே போனேன். அவளுக்கும் கொஞ்சம் போய் உதவி செஞ்சுட்டு வந்தோம்.
யா எப்போ ஒத்த ரோசா இழிச்சக்கா உங்கள் ரெண்டு இருக்குன்னா அவளா நல்ல மனசா?
யாட்டி நீ சுத்தம் பண்ணியா வீட்டை?
யா இழிச்சக்கா நான் சுத்தம் பண்ணல பார்த்துக்க. அத்தை பாட்டி வந்து கிடக்கலாம் சும்மா தானே இருக்கு. சுத்தம் பண்ணினா சுகரே இருக்காது, உடம்பு சூப்பராக ஆயிரும். நாங்கள் போகிறப்ப என்ன மாதிரி சூப்பராக ஆயிருங்கன்னு சொன்னே கிடந்து அம்பிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு கிடக்கு.
ஐயா எப்போ இந்த வயசான பொம்பளையாட்டி போய் செய்ய சொன்னேன்?
சும்மா கிடக்கட்டும்டி, வாயை போட்டு என்னமா அது பேசிக்கிட்டு சும்மா சாப்பிட்டுக்கிட்டு சும்மா தானே இருக்கு, செய்யட்டும்டி.
ஐயா எப்போ குவாட்டி கறி விருந்துக்கு வந்து பொம்பளை போய் வீட்டு வேலை செய்ய வச்சிருக்க பாரு. நாலு நாளாக வச்சு ஒழுங்கா கஞ்சி ஊத்துட்டி உனக்கெல்லாம் புசுப்பா மாதிரி வாமியா கிடச்சிருக்கணும் மட்டும் அப்பதான் உனக்கு சரி வரும்.
ஏன் இழிச்சக்கா ஒத்த ரோசா உட்காருங்கிட்டு என் பிள்ளைய கூட்டிட்டு போவாங்கன்னு வந்து உட்காருங்க, சேர்ந்து போவான்.
ஏன்டி வீட்டில் போய் சோறு கறி ஒன்றும் வைக்க வேண்டாமா?
அப்புறம் வச்சுக்கோ போகிற வச்சுக்கோ வந்து உட்காருங்க.
யாட்டி இப்போ வந்துருவாளாட்டி?
இப்போ வந்துடும். அந்த ஆண்டி சொன்னால் காலையில் 8 மணிக்கெல்லாம் கொண்டு வந்து விட்டுருவோம், வந்து கூட்டிட்டு போயிருங்கன்னு சொன்னாங்க. ஆளையே காணாமட்டி நானும் வருவாங்க வருவாங்கன்னு எவ்வளோ நேரம் இங்கே உட்காந்து கிடக்க தெரியுமா?
யா எப்போ உன் பிள்ளைய மட்டுமா ஏற்றிட்டு வருவாவ? எத்தனை பிள்ளையா இருக்கும் அதே மாதிரி கொண்டு எல்லா வீட்லையும் விட்டுட்டு வரேன்டாமா? யாம்டி பிள்ளை வரால இன்னைக்கு என்ன சோறு கறியில பொங்கிட்டியா? என்ன செஞ்சு வச்சிருக்க பிள்ளைக்கு?
ஏன் இழிச்சக்கா என்ன பொசுக்குன்னு இப்படி கேட்டுவிட்டா நீங்களாம் வச்சிருப்பீங்களா? நான் ஒரு ஆள் வச்சா ஒரு குழம்பு தான் வைக்க முடியும். உங்கள் 5 பேர்ட்ட இருந்து 5 5 குழம்பு வாங்கலாம்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கிண்ணியில் வேணும்னா 5 குழம்பு இருக்கும்ல. ஏன் பிள்ளைக்கு அப்போ பெசல் சாப்பாடு தானே இன்னைக்கு.
யா எப்போ ஆக மொத்தத்தில் ஒரு முடிவோட தான் இருக்கா. மாமியார் வந்தாலும் சமைக்க மாட்டா, பிள்ளை வந்தாலும் சமைக்க மாட்டா. வாசிலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு என்னதான் செய்கிறாளோ காசை பூரா.
ஏன்டி ஒத்த ரோசா இப்படி பொசுக்குன்னு சொல்லிவிட்டா வாசி இல்லம்டி, அதெல்லாம் ஒரு அன்பு தாமட்டி.
ஆமாம், வாசியில் குழம்பு வாங்குறதுக்கு இது ஒரு பேர் வேற கேடு. ஏம்மா ஏம்மா, ஏன் எப்போ காது கேட்கதான் பார்த்தியா? செவிடா இது ஆயிட்டாலும் இந்த அம்மைக்கு என்ன காதும் கேட்க மாட்டேங்கி, ஒன்றும் கேட்க மாட்டேங்கி. வாய பிறந்து எங்கேயோ பார்த்துக்கிட்டு கிடக்கா. ஏன் நெட்டவள்ளி?
ஆ யா எப்பயே செல்ல மவளே தங்க மவளே வந்துட்டியாம்மா?
யாட்டி நட்டவளி பிள்ளை வந்துட்டாட்டி. ஆமா மூஞ்சி மாறையும் பாரு, மூஞ்சி மாறையும் செல்ல பிள்ளை தங்க பிள்ளைன்னு வந்துருவேன்.
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுதே? சுவேதா விட்டு ஏம்மா இப்படி பேசுதே? அம்மா உனக்காக காலையிலேருந்து எவ்வளோ நேரம் காத்து கிடக்கேன் தெரியுமா?
ஒரு வருஷம் என்ன கொண்டு தள்ளிட்டு என்ன ஏதுன்னு எட்டியே பார்க்கல. சும்மா பாசம் இருக்க மாதிரி நடிக்காத. உனக்கு பாசம் இல்லை ஒண்ணும் இல்லை.
மக்களே ஏன் மக்களே அம்மாவை பற்றி இப்படி சொல்லுது? அம்மாக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும் மக்களே, உனக்கு வேண்டியதானே அம்மா இப்படி கஷ்டப்படுதே மக்களே, நல்ல சுவாறு தண்ணி கூட இல்லாமல் ஏன் மக்களே இப்படி பேசுற?
ஏம்மா சும்மா சொன்னேம்மா, சும்மா ஒண்ணு ஏமாத்தக்காக சொன்னேன் பத்துக்கு அழுவாதம்மா, சும்மா சொன்னேம்மா.
மக்களே சும்மா சொன்னி அம்மா பயந்தே போனே மக்களே.
அம்மா நான் சும்மா தாம்மா சொன்னேன், சும்மா சொன்னேம்மா.
பஸ் இந்த பக்கம் தானே வருதுன்னு சொன்னாவ, நான் இவ்வளோ நேரம் தண்ணி நீ நடந்து வர பஸ் வரலையா?
ஏம்மா பஸ்ல தாம்மா வந்தேன், பஸ் பாதி வழியில இறக்கி விட்டாங்க பத்துக்கு. அப்ப அப்பாவே வந்து வண்டியில கூட்டியாந்தாவ.
அப்படியே அப்பா இப்போ எங்கே போனாவ?
ஏம்மா உங்களுக்கு 1000 ரூபா துட்டு வந்திருக்காமே மகளிர் தொகை, அதை போய் ஏடிஎம்ல எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போனாவ. ஏட்டி காசு வந்திருக்கா? ஆமா அத்தா 1000 ரூபா வந்திருக்கு.
யா சுவேதா என்ன சொல்ற, 1000 ரூபா வந்துருச்சோ? சரிட்டி அப்ப நீ வீட்டுக்கு போ, அம்மா இப்போ வார என்ன?
ஆ சரிம்மா.
ஏன் இல்சக்கா கேட்டியா 1000 ரூபா காசு வந்துருச்சான், வா போய் புஷ்பா கட்டும் எல்லாத்தையும் சொல்லிட்டு ஓடியாருவோம்.
ஆ வாட்டி வாட்டி போவான். ஏன் எப்ப இந்த மனுஷனை காபி போடுறதுக்கு கொஞ்சம் சீனி வாங்கிட்டாங்கன்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு ஆளை காணோம். இந்த கிழவி வந்துட்டா என்ன எத்தை ஒரே வசப்பா வசைவா. ஏன் எப்ப இது கட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு நான் என்ன செய்ய முடிக்க வேண்டியதா இருக்கு. சக்கரை வாங்க இவ்வளோ நேரமா ஒரு சீனி வாங்கிட்டு வர. ஏன் எப்ப வீடு வேற சுத்தம் பண்ண கிடக்கு, எவ்வளோ வேலை கிடக்கு, கையில வேற காசு இல்லாம கிடக்கு. இருந்தவாது நம்ம போய் என்ன மாதிரி வாங்கிட்டாது வரல. இருந்த பைசாக்கு பூரா துணிமணி எல்லாம் வாங்கியாச்சு. என்னத்தை செய்ய, இவங்களெல்லாம் நம்பினாலே இப்படிதான் கடைசியில நடக்கும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு போயிட்டு. என்ன நீ காப்பி வேணுமா? ஆமா காப்பி வேணும். இந்த அப்பா சீனி வாங்க போயிருக்கிறேன்னா இப்போ வருவார் என்ன? சரிம்மா. எம்மா நான் ஒரு கேள்வி கேக்குதே, நீ பதில் சொல்லுவியாம்மா? கேளு மக்களே சொல்லுதே. எம்மா ஒரு தாத்தா தீபாவளிக்கு எல்லா வெடியும் வாங்கி போட்டாரா, ஆனா இந்த சீனி வெடியை மட்டும் கையிலேயே தொட மாட்டேன்னு சொல்லிட்டாரா, ஏன்? சீனி வெடியை மட்டும் தொட மாட்டாரா? அவ வெடிக்கு பயமா இருந்தா எந்த வெடியும் தொடக்கூடாதுல, எல்லா வெடியும் போடதார, சீனி வெடி மட்டும் போடலையா? எதுக்கு மக்களே அம்மைக்கு தெரியலையே. எம்மா ஏன்னா அவரு சுகர் பேஷண்டா, சீனி வெடி போட்டா நிறைய சுகர் வந்துரும்ல, அதனால சுகர் பேஷண்ட் எடுக்க மாட்டாராம் சீனி வெடிய. ஓ இப்படி யோசிக்கணுமா இந்த கேள்விக்கு அம்மைக்கு பதில் தெரியல. நீ வினு போ, அம்மா ஏற்கனவே சீனி வேண்டால கோவத்துல இருக்கே, ஓடிரு நீ. சரிம்மா நான் போய் இதை தாத்தா கிட்ட கேட்க போறேன். போ போ, அங்கிட்டு போய் விளையாடு. சரியா இருக்கு, வருவாரா வரமாட்டாருன்னே தெரியலையே. என்னங்கிட்டி காலையில கூட்டமா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ஏப்பு சுப்பக்க யாரையும் எதிர்பார்த்து நிக்கிற மாதிரி இருக்கு, யாரும் வரவளா? இல்ல முட்டி நம்மளை தேடி யாரும் வரப்போறா? வர வேண்டிய ரெண்டும் தான் வந்து சேர்ந்துருச்சே நேரத்துலயே. இந்த மாப்பிள்ளைய போய் கொஞ்சம் சீனி வேண்டுச்சுனே காப்பி போடுறதுக்கு இன்னும் காணோம் பார்த்துக்கு. அதை எதிர்பார்த்து நிக்க முட்டி. இந்த கிழவி எந்திரிச்சோன்னே காப்பி போடலைன்னு ஒரே வசவுக்கு வரும். அது வந்தனே காப்பி போட்டு கொடுத்தலான்னு பார்க்குறேன், சீனியை கொண்டுட்டு ஆளவே காண முட்டி. சரி நீங்க என்ன முட்டி இப்படி வந்திருக்கீங்க?
ஏ புசுப்பாக்கா, உனக்கு விஷயம் தெரியுமா?
யாட்டி நீ சொல்ல வந்தது எனக்கு எப்படி முட்டி தெரியும்? சொன்னா தானே முட்டி தெரியும். யாட்டி நெட்டவள்ளி நான் சொல்லுதே, நீ சும்மா இரு. இல்லாட்டி நான் சொல்லுதே முட்டி.
ரெண்டு பேரும் சும்மா இருங்க, நான் சொல்லுதேன்.
இல்லை இல்லை நான் சொல்லுதே முட்டி. யாட்டி நான் சொல்றேன், நீங்க சும்மா இருங்கட்டி.
நோ நோ நோ, இந்த நெட்டவள்ளி தான் முதல்ல சொல்லுவான். நீங்க ரெண்டு பேரும் சும்மா கிடங்க, நான் சொல்ல போறேன்.
யாட்டி காலையிலேயே சீனி வாங்கிட்டு வராத கடுப்புல இருக்கேன் பார்த்துக்க. சும்மா விளையாடாம என்னமா சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லி தொலைங்க சீக்கிரம். சும்மா காலையில மனுஷனை போட்டுக்கிட்டு சேரப்படுத்துவாளுவ.
ஏ புசுப்பாக்கா, நமக்கு போன சுந்தருக்கு புசுப்பாக்கா.
ஏட்டி போனஸா? நம்ம இந்த கம்பெனி வேலைக்கா போனோம், போனஸ் போடுறதுக்கு நமக்கு யாரி போனஸ் போட போறா? ஏ புசுப்பாக்கா மாசம் மாசம் இந்த 1000 ரூபா கிடைக்கும்ல மகளிர் தொகை, அது ஏறிடுச்சுக்கா மூணாவது மாசம். ஏட்டி என்னட்டி சொல்லுத, ஏறிட்டோ காசு? ஆமாட்டி குசுப்பா, இப்ப தாமட்டி சொன்னாங்க, அதே வாண்டின்னு சொல்லிட்டு போலான்னு ஓடியாந்தோம். ஏ எப்ப நல்ல விலைக்குக்கா துட்டு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். தீபாவளி செலவுக்கு இருந்த காசை பூரா துணியிலையும் வெடியிலையும் போட்டேன், காசு இல்லை பத்துக்க கையில. சீனி வாங்க கூட காசு இல்லாம அவரை எதிர்பார்த்து நின்றுக்கிட்டு இருக்கேன். நல்ல சமயத்துல வந்திருக்கு காசு. அதான் மட்டி சாயந்தரம் வரையா பேங்க்ல போய் எடுத்துட்டு வந்துருவோம். ஆ போவோம் இல்ச்சக்கா, போய் எடுத்துட்டு வருவோம்.
ஏட்டி அந்த காசு எடுத்து என்ன செய்ய போறீங்க?
செலவுக்கு வச்சுக்கிட வேண்டியதான்.
ஏ எப்ப எனக்கு ஒரு யோசனை இருக்குன்னு நான் சொல்லட்டுமா?
சொல்லு முட்டி நெட்டவள்ளி.
ஏ புசுப்பாக்கா இழுச்சாக்கா நல்லா கேட்டுக்கிடுங்க. நம்ம கையில் காசு இருந்து அதுக்கு தேவை எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்க தான் செய்யும் பார்த்துக்கோங்க. 100 ரூபா இருந்தால் அந்த 100 ரூபாய்க்கு செலவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எல்லாரும் ஒரு பண்டிகை வந்து நல்லா கொண்டாடுறோம்லக்கா. இந்த முதியோர் இல்லத்தில் இருக்கவங்கெல்லாம் பாவம்ல, அவங்களுக்கு யாரு கொண்டு கொடுக்க போறா? நம்மள மாதிரி யாராவது அவங்கள போய் பார்த்தாதே அவங்களுக்கு சந்தோஷம், நல்ல சாப்பாடு துணிமணி கிடைக்கும். நம்ம வீட்டில் நல்லா சாப்பிடுதோம்ல, ஒரு நாளாவது அவங்களுக்கு செய்வோமே. நம்ம 6 பேரும் சேர்ந்து இந்த 1000 ரூபாயை வச்சு என்னமா செய்வோம்க்கா.
ஏ எப்போ நெட்டவள்ளியாட்டி இதை சொல்லுதா? என்னால நம்பவே முடியலட்டி. அந்த 1000 ரூபாய்க்கும் போய் பண்டை வாங்கி திம்பேன்ல நினைச்சேன்.
ஏ புசுப்பாக்க என் மனசுல நேரத்துலேருந்து தோணிக்கிட்டு இருந்துச்சு பார்த்துக்க. காசு இல்லையேன்னு கவலைப்பட்டு இப்போ தான் 1000 1000 ரூபாய் ஏறி இருக்குல்ல, 6 பேருக்கும் சேர்ந்து 6000 ரூபா கிடைக்கும்ல. நாம போய் என்ன மாதிரி புது துணி பண்ணி நல்ல சாப்பாடு வாங்கி கொடுப்போம்க்கா.
ஏக்கா நல்ல யோசனையாத்தையும் சொல்றான் நெட்டவள்ளி. ஆமாட்டி குசுப்பா, நம்மளால 4 பேர் தீபாவளி கொண்டாடுவாங்களாட்டி. ஏக்கா இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் வேணான்னு சொல்லுவேனோ? கண்டிப்பா செய்வோம்க்கா. நம்ம 6 பேரும் போவோம் என்ன சாயந்தரமா? ஆ சேரிட்டி. சரிக்கா, அப்போ நாங்கள் போய் சீக்கிரம் சோறுங்கரையில வச்சுட்டு சாயந்தரம் ரெடியாகி வரேன்னு நாங்கள் போய் முக்காட்டுக்காரையும் சுடிதார் காட்டும் சொல்கிறோம். ஆ சேரிட்டி, நானும் சீக்கிரம் வீட்டில் இருக்க வேலையை முறை பிடிச்சிட்டு வரேன்னு. ஆ சரிக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சேரிட்டி.